Science Daily வழங்குபவர் உங்கள் சரவணன் அருணாச்சலம். NEFTDASHLARI, காஸ்பியன் கடலுக்கு நடுவில் மிதக்கும் பேய் நகரம். அந்த பேய் நகரம் இப்போது என்னவாக உள்ளது? அது எந்த நாட்டிற்கு அருகில் உள்ளது? அதன் தற்போதைய நிலை என்ன? தெரிந்து கொள்ளலாமா? மனிதகுல வரலாற்றில் அதி முக்கிய கண்டுபிடிப்புகளில் ஒன்று இந்த எண்ணெய் வளம். எண்ணெய் வளம் பூமியில் தீர்ந்து போகக்கூடிய நிலையில் உள்ளதாக அறிவியலாளர்கள் கூறுகின்றனர். அது தீர்ந்து போனால் நமது வாகனங்கள் எல்லாம் என்னவாகும்? வெறும் தடயமாக மாறிவிடும். அப்படி தடயமாக மாறிவிட்ட ஒரு நகரம்தான் NEFTDASHLARI என்று சொல்லக்கூடியது. மனித முயற்சியால் கடல் மீது கட்டப்பட்ட ஒரு மிதக்கும் நகரம். இது எப்படி கட்டப்பட்டார்களாம்? சேதமடைந்த கப்பல்கள் மீது உருவாக்கினார்கள். NEFTDASHLARI அப்படின்னா எண்ணெய் பாறைகள் என்று பொருளாம். அப்போ கடல் பரப்பில் அமைக்கப்பட்ட முதல் எண்ணெய் தளம் இந்த ஆயில் பிளாட்ஃபார்ம் என்று சொல்வார்கள். இதுதான். இது எங்கே இருக்குது அப்படின்னா காஸ்பியன் கடலில் முந்நூறு கிலோமீட்டர் நீளத்திற்கு பாலங்களும் சாலைகளும் கொண்ட இந்த நகரத்தில் ரெண்டாயிரம் எண்ணெய் கிண கிணறுகள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் தற்போது அங்கு என்ன இருக்கிறது என்றால் வானுயர்ந்த வெற்று கோபுரங்கள், துருப்பிடித்த குழாய்கள், சிதைந்த மரப்பாலங்கள், சோவியத் காலத்தை சேர்ந்த சிதிலமடைந்த கட்டடங்கள் என்ப இவைதான் அங்கு மிஞ்சி இருக்கிறது. அதனால்தான் அந்த பேய் நகரத்தை போல அது காட்சியளிப்பதாக கூறுகிறார்கள். NEFTDASHLARI அப்படின்றது எங்கே இருக்குது அப்படின்னா அஜர்பைஜான் நாட்டினுடைய தலைநகர் பாகுவிலிருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவில் இது அமைந்திருக்கிறது. இதன் அருகாமையில் இருக்கக்கூடிய கடற்கரை ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. சோவியத் யூனியன் உருவாகும் காலத்தில் ரஷ்யாவின் அங்கமாக்கப்பட்டது தான் அஜர்பைஜான் என்ற ஒரு நாடு. சோவியத் உடைவதற்கு சில காலம் முன்பு வரை பாகு நகரம் அதன் அங்கமாகவே இருந்து வந்தது. அடுத்ததாக இந்த ஏழு கப்பல்களின் நகரம் என்று சொல்கிறார்களே இந்த டேஷ்லரி. இந்த டேஷ்லரியை பற்றி சொல்லும்போது NEFTDASHLARI என்று சொல்கிறோம் அல்லவா? இது ஏழு கப்பல்களின் நகரம் என்று ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, இரண்டாம் உலகப் போரின் போது சோவியத் இராணுவத்திற்கு தேவையான பெரும் பகுதி எண்ணெய் இங்கிருந்து தான் சப்ளை செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் எண்ணெய் தேவையை உணர்ந்து சோவியத் அதிபர் அப்போது இருந்த ஜோசப் ஸ்டாலின் என்பவர் காஸ்பியன் கடலில் எண்ணெய் வளங்கள் இருப்பை கண்டறிந்தார், அறிய உத்தரவிட்டார். அப்போ அந்த ஆய்வில் ஐந்தாண்டு திட்டங்களின் பகுதியாக பல கட்ட ஆய்வுகளுக்கு பிறகு அங்கு ஒரு நகரத்தை அமைப்பதற்கான பணிகள் எல்லாம் தொடங்கியது. அது மத்திய ஆசியாவிலேயே அதிக எண்ணெய் இருப்புள்ள பகுதியாக அந்த பகுதி உருவானது.
முதல்ல தொழிலாளர்கள் தங்குவதற்கான விடுதிகள், அடுத்தது பெரிய கட்டடங்கள், அப்புறம் இந்த நகரம் வந்து சேதமடைந்த கப்பல்களின் மீது உருவாக்கப்பட்டது என்று ஏற்கனவே சொன்னோம் இல்லையா? அதே தான் பழைய பல பழைய கப்பல்களை நீரில் மூழ்கச் செய்து அவற்றை அடித்தளமாக பயன்படுத்தி கடலிலிருந்து தூண்களை எல்லாம் எழுப்பியிருக்காங்க. கடல் மட்டத்தில் இருந்து சில அடிகள் மட்டுமே உயரத்தில் இந்த நகரமானது உருவாக்கப்பட்டது. அதனால்தான் இதை மிதக்கும் நகரம் என்றும் சொல்கிறார்கள். NEFTDASHLARI என்பது இது ஒரு பேய் நகரம் என்று சொல்கிறாங்க, மிதக்கும் நகரம் என்றும் சொல்கிறாங்க. அப்படி இந்த கட்டுமான அதிசயத்திற்காக சொல்லும்போது முதன் முதலாக கட்டப்பட்ட ஜோராஸ்டர் டேங்கர் கப்பல் வந்து ரொம்ப நாள் பயன்படுத்திட்டு நீண்ட காலம் பயன்படுத்தப்பட்டு போக்குவரத்தில் இருந்து அது ஒரு புகழ்பெற்ற கப்பலாக இருந்ததாம். இந்த நகர உருவாக்கத்தில் ஏழு கப்பல்கள் பயன்படுத்தப்பட்டதால் இதை ஏழு கப்பல்களின் நகரம் என்றும் இந்த நெஃப்ட் டேஷ்லரியை சொல்கிறாங்க. படிப்படியாக இந்த நகர வளர்ச்சி அடைந்து அங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்காக ஹோட்டல்ஸு, ஷாப்ஸ், மெடிச மெடிசன் கிடைக்கக்கூடிய medicals, school, library, play ground, helipad, cinema theatre அப்படின்லாம் நிறைய கட்டினாங்களாம். இந்த நகரம் மிகவும் சுறுசுறுப்பாக செயல்பட்ட காலத்தில் இங்கே ஐயாயிரம் தொழிலாளர்கள் இங்கே பணியாற்றினர். இங்கே வந்து ஏழு புள்ளி மில்லியன் டன் உற்பத்தி செய்து இந்த தீவானது மிகப்பெரிய சாதனையை எண்ணெய் உற்பத்தியில் சாதனை படைத்ததான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழால். ஆனால் இங்கு கட்டப்பட்ட சாலைகளின் நீளம் மட்டும் முந்நூறு கிலோமீட்டராம். இத்தனை பெரிய நகரத்தை அமைக்க இந்த பகுதியினுடைய நிலப்பரப்பும் அதற்கு சாதகமாக அமைந்தது. என்ன காரணம்னா இதனுடைய கடலின் ஆழம் வந்து இருபது மீட்டர் மட்டும்தான். எண்ணெய் சந்தையினுடைய ஒரு நிலையான ஒரு விலை இல்லாததுனால சோயும் சோவியத்தினுடைய வீழ்ச்சியினாலையும் இந்த நகரம் வந்து அதனுடைய சிறப்புகளை இழக்க காரணமாக அமைந்தது. அதனால் அந்த நகரம் வந்து மிகவும் பாழ்பட்ட நகரமாக மாறிவிட்டது. இன்றைக்கும் அதனுடைய பொலிவை இழந்தாலும் இந்த நகரம் வந்து ஒரு உயிருடன் தான் இருக்கிறது. அஜர்பைஜான் அரசு எண்ணெய் நிறுவனமான சோக்கார் கட்டுப்பாட்டில் தான் இந்த ஊர் இருக்கிறது. NEFTDASHLARI சமீபத்தில் பாகு நகரில் நடைபெற்ற ஐநாவினுடைய காலநிலை மாற்ற மாநாட்டினுடைய எதிர்கால திட்டத்தில் இந்த நகரத்தை பற்றியும் ஒரு திட்டமாக விவாதிக்கப்பட்டது என்று சொல்கிறாங்க. அங்கு போடப்பட்ட முந்நூறு கிலோமீட்டர் சாலையில் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் மட்டும்தான் இப்போது பயன்படுத்துகிறாங்க. மூவாயிரம் தொழிலாளர்கள் பதின வந்து இருப்ப இருக்காங்க. அதில் வந்து பதினைந்து நாட்கள் கடலிலும் பதினைந்து நாட்கள் நிலத்திலும் இவர்கள் பணியாற்றுகின்றனர். மிக சிறிய எண்ணெய் தளங்களில் ஒன்றை போல இப்போது செயல்பட்டு வருது. இந்த நகரம் குறித்து oil rocks city above the sea என்ற ஆவணப்படத்தின் மூலம் இந்த இயக்குனர் ஒருவர் மார்க் வோல்ஃப்ஸ்பெர்கர் வந்து இந்த நகரத்தை பற்றி சில பதிவுகளை அந்த படத்தில் காட்டியிருக்கார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ஜேம்ஸ் பாண்ட் தொடரினுடைய சில பகுதிகளிலையும் இங்கு படப்பிடிப்புகள் நடத்தப்பட்டிருக்கு. இந்த நகருக்கு ஹெலிகாப்டர் அல்லது கப்பல் மூலம்தான் இந்த நெஃப்ட் டேஷ்லரிக்கு வந்து சேரலாம். இப்போது இந்த நகரத்தினுடைய நிலைமை வந்து மாறிப்போச்சு. இந்த காலத்தில் யாருமே அங்கு போவதில்லை. ஒரு காலத்தில் மிகப்பெரிய தொழில் நகரமாக சாதனை படைத்த எண்ணெய் கிணறுகள் அமைந்த பகுதியாக இருந்தது. இன்றைக்கி யாருமே கண்டுகொள்ள முடியாத ஆள் இல்லாத இடமாக அந்த நெஃப்ட் டேஷ்லரி என்ற அந்த தீவு இருக்கிறது. இங்கு எண்ணெய் வளங்களும் தீர்ந்து விட்டதால் இதை ஒரு சுற்றுலா தலமாக மாற்ற வேண்டும் என்றும் இந்த அஜர்பைஜான் அரசு முயன்று வருகிறது. இங்கு பூங்காக்கள் அமைத்து ஒரு சுற்றுலா தலமாகவும் மாற்றலாம் என்றும் திட்டங்கள், எதிர்கால திட்டங்கள் இருக்கிறது. இந்த பகுதி ஒரு சுற்றுலா தலமாக அமையுமா? நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இந்த நெஃப்ட் டேஷ்லரி என்ற ஒரு மிதக்கும் நகரம், இது ஒரு பேய் நகரம் என்றும் சொல்கிறார்கள். இதுதான் இந்த எண்ணெய் கிணறுகள் இருந்த ஒரு பகுதியினுடைய இன்றைய நிலைமை. நன்றி. மற்றும் ஒரு சயின்ஸ் டெய்லியில் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் சரவணன் அருணாச்சலம். நன்றி.